ஜெயிலுக்குள்ள என்ன மாதிரி கேவலப்படுத்தி அனுப்புறாங்க.
சார் ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
என்ன?
சார் உங்க பேர் என்ன சார்?
திகில் பாண்டி.
சார், தொழிலதிபர் சூரிய பிரகாஷ் மச்சான் தானே நீங்க?
ஆமா.
எந்த சம்பவத்துக்காக நீங்க ஜெயிலுக்கு போனீங்க?
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார் நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார் ஜனங்களாம் நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுக்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த செனங்குண்ட சிறுத்தைய சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க, ஆறிருச்சு. இந்த மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல, மானமங்கப்படுத்திட்டானுங்க.
மண்டி போட வச்சு
இந்த கருந்தலுடைய கொடுக்க கேவலம் ஒரு கத்திரிய வச்சு கட் பண்ணிட்டானுங்க.
கொடுக்க மாட்டேன் தானா?
சார் நீங்க இவ்வளவு நேரம் பேசி எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு சொல்லவே இல்லையா சார்?
நோ மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
சொல்லுங்க சார்.
மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வேன்? நீ யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்க எல்லாரும்.
சார் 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 அந்த கவர் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார்.
என்ன கவரு?
என் மைக்கோட கவர் உங்க வாய்க்குள்ள இருக்க, கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார்.
மைக்கோட கவரு வாய்க்குள்ள இருக்கா?
ஆமா சார்.
இது எப்படி போச்சு உள்ள? என்னென்ன கூத்து பண்றாங்க.
விளையாண்டதெல்லாம் போதும், சீக்கிரம் ஹோம்வொர்க் செய்ய ஆரம்பிங்க.
என்ன கையில இருக்க? நில்றி. ஒரு ஆம்பளை ஒரு வாரம் ஜெயில சீரழிஞ்சு சின்னாபனமாய் கேவலப்பட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். ஒரு மாமியாக்காரி என்னடா நான் மருமைங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம மடக்குன்னு திரும்புறா. உன் தங்கச்சிக்காரி என்னடா நான் கொலகாரனை பார்த்த மாதிரி கொடக்குன்னு திரும்புறா. நீ என்னமோ வெடுக்குன்னு திரும்புற. எப்படி தெரியும் என்னைய பார்த்தா உங்களுக்கு?
சும்மா கத்தாதீங்க. ஜெயிலுக்கு போனீங்கல்ல, போன விஷயத்த வீட்ல சொல்லி அனுப்பியிருந்தீங்கன்னா என் தம்பி கிட்ட சொல்லி உங்களை ஜாமீன் எடுக்க சொல்லிருப்பல.
உன் புருஷன் அவ்வளவு கேவலமான வெள்ளடி, எதா இருந்தாலும் தனியா நின்னு பேச பண்ணுவான். எல்லாமே ஒன் மந்த் ஷோ, தெரிஞ்சுக்க.
அப்புறம் எதுக்காக நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கீங்க?
அத பத்தி பேசாத, அத பத்தி பேசாத. எங்க அப்பன் பாட்டன் பூட்டி அம்புட்டு போல காலங்காலமா வீட்டோட மாப்பிள்ளையா தாண்டி போயிருக்காங்க. அந்த வழியில வந்தவன் தான் இவனு. மூணு புள்ள பத்ததுக்கு பின்னால அத பத்தி ஆண்டி பேசுற.
சரி, அத பத்தி எல்லாம் இப்ப பேசல. நீங்க எதுக்காக ஜெயிலுக்கு போனீங்க?
ஐயோ, அந்த கர்மத்தை கேக்குறாளே.
பசங்க கேக்குறாங்கல்ல, சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் பக்கியலா, சொல்றேன் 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 சொல்றேன். சம்பவம் நடந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மத்தியான நேரம் மவுண்ட் ரோடு, ஆள் நடமாட்டமே கிடையாது. அந்த நேரம் பார்த்து எனக்கு ஒரு நெருக்கடி.
சும்மா உளறாதீங்க, நடந்தது என்னன்னு ஒழுங்கா சொல்லுங்க.
அடியே அஞ்சாறு நாளா அடக்கி வச்சிருந்த ஒண்ணுக்க அப்படியே ஆயாசமா போலீஸ் ஸ்டேஷன் செவத்துல அடிச்சுட்டடி.
ஐயோ கடவுளே.
ஆமா, அத பாத்துக்கிற ஒரு போலீஸ்காரன் போலீஸ் ஸ்டேஷன் நாரடிக்கிறேன்னு சொல்லி கைங்களமா பிடிச்சிட்டு போய் ஒரு வாரம் உள்ள வச்சு பிதுக்கிட்டாங்க. இந்த மாதிரி லட்சுமி, நடந்தது நடந்து போச்சு. இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியே தெரிஞ்சிடப்படாது.
ஹலோ தினேஷ், நான் தானே பேசுறேன். எங்க அப்பா ஒண்ணுக்கு போனா தான் போலீஸ் புடிச்சிட்டு போனாங்களா? நம்ம ஸ்கூல் முழுக்க சொல்லிடு, முக்கியமா நம்ம டீச்சர் கிட்ட சொல்லிடு. ஏன்னா அவங்க தான் துருவி துருவி கேட்டுட்டு இருந்தாங்க.
பிரபல தொழிலதிபர் திருச்செந்தூர் சூரிய பிரகாஷோட ஜாதகம் என் கையில. இந்த வருஷம் நான் காலேஜ்ல பண்ண போற ப்ராஜெக்டே இவரை பத்தி தான். இத பாருங்கடி, நானும் அவரை பார்த்ததில்ல, அவரை என்ன பார்த்ததில்ல. அவர் எவ்வளவு பிஸியா இருந்தாலும் அவரை மீட் பண்ணி நான் எப்படியாவது பேட்டி எடுத்து சக்சஸ்ஃபுல்லா என் ப்ராஜெக்ட முடிப்பேங்கிறதுல நான் ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்கேன்.
கான்பிடண்டா? காதலா?
ரெண்டும்.
என்னடி சொல்ற?
அவரோட பணத்துக்காகவோ புகழுக்காகவோ நான் அவரை காதலிக்கல. ஆறு மாசமா அவரை பத்தி நான் பண்ண ஆராய்ச்சியில ஒவ்வொரு செகண்ட்லயும் அவர் உழைப்பு தெரிஞ்சது, சின்சியாரிட்டி தெரிஞ்சது. அவர் மேல பெரிய மரியாதையே வந்துருச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா காதலா மாறிடுச்சு. அதுதான் சூரிய பிரகாஷோட மாமா.
மச்சனுங்கிட்ட பணம் முடிங்க போறோம், என்ன ஒன்ன காத்திருக்கானோ? ஆஹா, வருவோம் தெரிஞ்ச தண்ணியை ஊத்தி வச்சிருக்காங்கய்யா. எத்தனை இடர்பாடுகள்.
Hello sir,
நானா? என்னம்மா
நீங்க அமெரிக்க தொழிலதிபர் ஆபிரகாம் தானே? லண்டன் ஏர்போர்ட்ல நீங்க, நான், உங்க ஃப்ரெண்ட்ஸ் பில் கேட்ஸ், அனில் அம்பானி எல்லாரும் மணிக்கணக்கா பேசிட்டு இருந்தோம். மறந்துட்டீங்களா?
இந்த பாரு, எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. பீலா வர்றதுல இந்த ஏரியாவிலே நம்பர் ஒண்ணு நான் தான். இதே வேலையை கொஞ்ச நேரத்துக்கு மேல என் பொண்டாட்டிட்ட செஞ்சுட்டு விளக்கமா தடி வாங்காத குறையா வெளியே வந்திருக்கேன். மேற்கொண்டு வேகத்தை கிளப்பி வெறுப்பேத்தாத. உனக்கு என்ன வேணுங்கிறத ஸ்ட்ரைட்டா கேட்டு வாங்கிட்டு போ.
சாரி சார், நாங்க இங்க வந்ததே உங்க மச்சான் சூரிய பிரகாஷ மீட் பண்ணதான்.
அதை சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு அமெரிக்கா அமெரிக்கா அம்பானி பிரியாணி இருக்க.
இல்ல சார், அவர் உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருக்காராம். நீங்க நில்லுனா நிப்பாரா, உட்காருனா உட்காருவாரா, குதினா குதிச்சிருவாரா.
இந்த பாரு, திரும்ப திரும்ப நீ அதே ஏரியாக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும், நீ யாருங்கிறத முதல்ல சொல்லு.
நானா சொல்றேன், நான் பெரிய கோடீஸ்வரி. ஆமா சார், உங்க மச்சானை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டா அவரோட சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ஐயோ ஐயோ, நான் இன்ட்ரோடியூஸ் பண்றேமா, இப்ப இன்ட்ரோடியூஸ் பண்றேன். அதுக்கு முன்னால ஒரு ஒரு சின்ன ஹெல்ப் பீஸ்மா.
ஆ ஏ ஒரு டுவெண்ட்டி எடு.
டுவெண்ட்டி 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 டொன்.
ஆ
உண்மையிலே கோடீஸ்வரியா பிச்சைக்காரியா? அத பத்தி நமக்கு கவலை இல்ல. சரி, நான் போய் கேட்டு வந்து எல்லாரையும் கூட்டி போறேன்.
ஆ ம் ஆ
அப்புறம் இன்னொரு விஷயம், திடீர்னு என் குரல் மாதிரியே ஐயோ அப்பா அம்மா அப்படின்னு அலற சத்தம் கேட்கும்.
ம்
அது நான் தான் நினைச்சு நம்பிடக்கூடாது.
ம்
இமேஜை காப்பாத்துறதுக்காக அவன் என் குரல்லே கத்துவான்.
ம்
அப்படி கத்துறப்ப கப்புன்னு காதை அடைச்சுக்கணும்.
ம்
காதை திறந்து வச்சுக்கிட்டு யார் எவருன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது.
ம் ஓகே.
ஓகே ஓகே, எவ்வளவு மேட்ச் பண்ண வேண்டியது இருக்கு.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்பிள. போனு
Yeah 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 sir yeah sir yeah sir evening six o'clock. Yeah bye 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 bye. என்ன திடீர் நீங்க?
நான் ஒன்னும் சும்மா வரல, நாலு பொண்ணுகளை கூட்டி வந்திருக்கேன். பார்த்தவொடனே உனக்கு ரொம்ப பிடிக்கும். பூராமே ரிச் கேர்ள்ஸ்.
What?
ம் ம்
ம் வீட்ல வேலை வெட்டி இல்லாம இருந்ததுக்கு ஒரு தொழில் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க பாருங்க. I appreciate that.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவ்வளவு கேவலமா போயிட்டு நானு.
இப்ப என்ன வேணும்?
எனக்கு தேவை மரியாதை.
என்ன மரியாதை?
வந்திருக்க பொண்ணுகிட்ட என் மச்சனை என்ன சொன்னாலும் கேட்பான்னு சொல்லியிருக்கேன். நீ கேட்கலாம் எனக்கு எவ்வளவு லாசான் தெரியுமா உனக்கு?
போடா டேய்.
அப்படி போறா இருந்தா எப்படி சும்மா போக முடியும்? எதையாவது கரெக்ட் பண்ணி விடுங்க. இன்னும் போடலையா? இவ்வளவுதானா? அம்மா! டேய், இதுக்கு பேர் தான்டா வீடியோ கேமரா.
அது தெரியுது.
ம்,
எங்க ஆட்டைய போட்டது?
ஆட்டைய போட்டதா? எரும மாடு. என் பொண்டாட்டி என் குழந்தைகளுக்காக பிரியமா வாங்கி கொடுத்ததுடா. இது அதுகளுக்கு தெரியாம பிரியமா நான் இங்க எடுத்து வந்திருக்கேன்.
இதுக்கு பேரு தான் ஆட்டைங்கிறது.
என் மச்சானுக்கு போட்டியா ஒரு சோப்பு கம்பெனி ஆரம்பிக்கணும். அதுக்கு ஒரு விளம்பர படம் எடுக்கணும். அந்த விளம்பர படத்தை ஒரு வித்தியாசமா எடுக்கிறதுக்கு முடிஞ்ச ஐடியா கொடுங்க. நான் கூப்பிட்டா
இதுக்கெல்லாம் ஆண்டாண்டு காலமா ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு.
என்னது?
ஒரு பிரபலமான நடிகையை பிடிக்கிறோம், அருவிக்கு அடியில அவளை குளிக்க வச்சு
அத நம்ம எல்லாம் ஒளிஞ்சிருந்து பாக்குறோம். குரு, உண்மையிலே ஒரு ஒரிஜினலா குளிக்கிற பொண்ண ஒளிஞ்சிருந்து அதை எடுத்தா தான் விளம்பரம் பெருசா இருக்கும், வியாபாரம் பெருகும், விருதுகளும் கிடைக்கும்.
டேய், நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா தான்டா இருக்கு.
ஆ.
ஒரிஜினலா குளிக்கிற பொண்ணு போய் எங்க தேடுறது?
அதானே.
அதே குருவே அங்கே எங்கே போய் தேடணும்? பேசாம நம்ம அக்கா குளிக்கிறத படம் எடுத்துட வேண்டியதானே?
அக்கா குளிக்கிறதையா? இதுக்கு உங்க அக்கா ஒத்துக்குவாடா?
எங்க அக்கா எதுக்கு சொல்றோம்?
வேற
உங்க பொண்டாட்டியை தான் எங்க அக்காண்டு உரிமையோட சொல்றோம்.
ஏன் பொண்டாட்டியவா?
ஆமா குருவே.
எவ்வளவு நாளா உனக்கு இந்த ஆசை? எவ்வளவு நாளா எவ்வளவு நாளா உனக்கு?